Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான். அதாவது எல்லாருமே எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. ஆனால் வந்து நிறைய பேர் காசு இல்லாமல் கஷ்டப்படுவீங்க இல்லையா? அதனால் வந்து என்னால் வந்து ஃப்ரீயாக இருந்தால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி நேரில் காசு கட்டி போயிட்டு படிக்கலாம் முடியாது என்னால் அப்படின்றவங்களுக்கு வீட்டில் இருந்த மாதிரியே ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்றது தான் இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசோட ஃப்ரீயான கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து ஒரு சேனல் வந்து தெரியும், அதாவது கல்வி தொலைக்காட்சி, அதாவது கேபிள் இதுலலாம் கூட மெயினாக வந்து வரும். ஓகேங்களா? கல்வி தொலைக்காட்சி அப்படின்ற ஒரு சேனல் வந்து வரும். அந்த சேனலில் வந்து டெய்லி வந்து ஷெடியூல் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டேன்ட்டு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. Tnpsc க்கு, டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு, Rrb க்கு, டிஆர்பிக்குன்ட்டு தனித்தனியாக வந்து என்ன சிலபஸ்ஸு, அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் அப்படின்ற டீட்டெயில் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே அரை மணி நேரம் அரை மணி நேரம். யார் யார் எதுக்கு எதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ தாராளமாக வந்து நீங்கள் அந்த சேனலை பார்த்து நீங்கள் நோட்ஸும் வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? இனிமேல் உங்களை வீட்டில் வந்து யாரும் டிவி வேஸ்ட்டாக டிவி பார்த்துங்கிறியன்ட்டு திட்ட மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த சேனல் பார்த்தீங்கன்னா, ஏன்னா உங்களுக்குமே வந்து அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். தமிழக அரசு சார்பில் அதை வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சப்போஸ் இது வந்து என்னால் வந்து டிவிலலாம் கொஞ்சம் பார்க்க முடியாதுங்க, ஃபோன் தான் எனக்கு கம்ஃபர்டபுள்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டிஎன் கேரியர் சர்வீஸ் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலும் வந்து கவர்மெண்ட் தரப்பில் வந்து இருக்குது. அதனோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ப்ரீஃபாக வந்து காமிக்கிறேன். ஓகேவா? அந்த சேனலை நீங்கள் வந்து பார்த்து ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ப்ரொமோஷன்லாம் எதுவும் கிடையாது. இந்த மக்களுக்காக ஃப்ரீயாக வந்து கவர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. இது எல்லாருக்கும் வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும் ஜாப் ரிலேட்டடாக அப்படின்ட்டு தான் வந்து நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அதுதான் கொடுத்துருக்காங்க. எது எதுக்கெல்லாம் டிஎன்யூஎஸ்ஆர்பி, Tnpsc, டிஆர்பிக்கு, ரயில்வேஸ்து, பேங்க் இது எல்லாமே வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்சிக்குமே. ஓகேவா? இதற்கான அட்டவணை டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. காலைல 7 மணிலேருந்து நைட்டு 9, சாரி, காலைல 7 மணிலேருந்து 9 மணி வரலாம். அப்புறம் வந்து மறு ஒலிபரப்பு நேரம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாலை 7 மணிலேருந்து 9 மணி வரலும் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே தான் வந்து நாங்கள் யூடியூப் சேனல்லையும் போடுவோம். அதையுமே நீங்கள் வேணும்னா யூடியூப் சேனலில் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட வெப்சைட் ஒன்று இருக்குது, Tamil Nadu career service TN government.in. அது வந்து முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்கல்ல, கோச்சிங், அதுக்கான ஃப்ரீயாக கோச்சிங்கு, சிலபஸ்ஸு, புக் டீட்டெயில்ஸ், அதை பற்றி விர்ச்சுவல் லேர்னிங்குன்ட்டு நம்ம சேனல் ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டும் நீங்கள் விசிட் பண்ணி நான் மோர் இன்ஃபர்மேஷனும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். சரி, okay. TN career service employment அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் சொன்னேன் இல்லையா, இதுதான் வந்து அது கவர்மெண்ட்டோடது. பரவாயில்ல பாருங்கள், 154K subscriber வந்து இருக்காங்க. ஓகேவா? இதில் தான் வந்து வீடியோஸ் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க.
அதே மாதிரி நானுமே ப்ளேலிஸ்ட்டில் போய் நிறைய செக் பண்ணி பார்த்தேன். எக்ஸாம் அவேர்னஸ் வீடியோஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சிக்கு, Rrb க்குன்ட்டு தனித்தனியாக நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. Tnpsc க்குமே வந்து வரலாறு அந்த மாதிரி எல்லா டாபிக்ஸுமே வந்து எக்ஸ்ப்ளனேஷனும் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆப்டிடியூட் ரிலேட்டடாக எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்னும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் போய்ட்டு இந்த ஜாப் அப்டேட் சேனல்லையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? பாருங்கள், நிறைய பேர் வந்து இது மூலமாக பயனடைஞ்சுன்னு இருக்காங்க. நீங்களுமே வந்து கண்டிப்பாக இதை பார்க்கணும், எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இதை வந்து மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை thanks for வாட்சிங்.